ஹலோ, மாடு கயிறு வாங்கலாம். ஹலோ, மாடு கயிறு வாங்கலாம்னே, கொஞ்சம் விரைவுபடுத்துங்க. டைம் ஸ்டார் சொன்ன பிறகு உள்ள வாங்கண்ணே. அண்ணே டைம் ஸ்டார் சொன்ன பிறகு உள்ள வாங்கண்ணே.
அப்ப எனக்கு அலறு கூட நான் கடைசி மாடை போட்டுக்கிறேன்.
சரி, அலறுகளை போட்டு, அலறுகளை போட்டு, அலறுகளை போட்டு,
கடைசி சரி, கடைசி மாடு எனக்கு.
கடைசி மாடு அலறுகள் பேசாம இருக்க தெரியும்.
Okay, time start now. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் மேலூர் நகர் நாகராஜ் அவரது காரி காளை. அந்த காளையின் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் கீரணிப்பட்டி ஸ்ரீ நத்த காளியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் மேலூர் நாகராஜ அவரது காரி காளை. அந்த காளையின் அடங்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் கீரணிப்பட்டி சி நத்த காளியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு மாட்டினுடைய பெருமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையில் சிறந்த காலை, காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா? இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக நாளூர் நாடு அரசனூர் நாச்சமை குரசு குந்தவை நாச்சியார் அவரது காலை. அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் மேட்டுப்பட்டி பால்பாண்டி வீரர்கள் தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்திருக்க நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது தோட்டாக்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் தேடியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
கருமை நாயகனா, ஐயா நந்த வீரமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா,
எல்ல வேங்கைக்கா, நாளைய வரலாறு
இன்றைய வீரம் அந்த வரலாறு வதிக்க போவது ஒரு காளையா,
9 கல்லூரி மாணவர்களா,
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சி விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு,
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சி விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் நத்தகாளியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
கீரணிப்பட்டி சீட்டியடிகள் கைதட்டுகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை ஆக்கம் ஊக்கம் வெள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் மருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆடுபுடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
உங்களது கரகோசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் மருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட அளவில் ஓட்டமா?
இறுதியிலி ஆட்டமா? கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
முன்னுக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதம் இருந்து வந்த வீரர்களா?
தண்ணீரில் நீந்தி தரையில் பயிற்சி எடுத்து வந்த காளையா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
முப்பில்லா பண்டம் குப்பை சந்து சேர்ந்துவிட
சத்தமில்ல ஆட்ட வீறு குலைந்து இயங்க
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்ற நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
ஆட்டங்கள் புதிதல்ல. எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாரோ
தமிழர் மார்பட்டி சொல்ல மாட்டோம்.
அதுதான் வட மஞ்சி விரட்டார்.
அஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனம் அழைக்குது.
சக்கந்தி மண்ணிலே காலையும் சிலி சிலிர்க்கின்றது.
இது சிலிக்கின்ற காளையா?
சிலிர்ப்பான 9 வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டத்தில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தெற்கொன்றிய செயலாளர் எஸ் செல்வமணி அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. ஆத்தோனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா,
மிக்க நண்பர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, கருமை நிற நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காலையா?
ஐயா வந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா மாட்டிட உரிமையாளர்களே, மாட்டுக்குடி வீரர்களே, காலை களம் அமைத்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவேற்றது. காலை களம் அமைத்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவேற்றது என்பது ஒரு மகிழ்ச்சியோடு நிறைவேற்ற நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இன்றைய வீரர் அந்த வரலாறு விதிக்க போவது ஒரு காலையா?
நாளைய வரலாறு 9 கல்லூரி மாணவர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
கண்கள் முறைக்க, கால்கள் நாளும் எட்டி உதைக்க,
காது எரிக்க, ரெண்டு குத்தி கிழிக்க,
விடுவோர் நெஞ்சம் நகர வைக்க,
உன்னை நெருங்க நினைப்பவரை நன்கு உரைக்க,
நாலு கால் பாய்ச்சலுடன் நடனமாட நடுக்கல்லும் நடுங்கி போக
ஆட்சி கொண்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
தன் ஆட்சி கொண்ட தனது நாட்டின் புகழை நிலை நாட்டிக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் என்றாலே செந்தமிழ் வளர்த்தி சிந்தி கவிபாடு மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திட மேலூர் நகர் நாகராஜ் அவரது வாரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
மதுரை மாவட்டம்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக அரசர் நாச்சமி குலஸ் குந்தவை நாச்சியார் காலை அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக பொன்னாம்பட்டி எஸ்பிஏ நண்பர்கள். அதற்கடுத்தபடியாக எஸ் ஆலங்குள கல்லானை நாட்டாமை அவரது காலை அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக சென்னகரம்பட்டி அம்மச்சி மன்று ரோஜாப்பு வீரர்கள். காளையார் கோவில் ருக்குமணி எம்மாள் அவரது காலை அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக அழகு ஆஞ்சநேயர் பாய்ஸ் தங்கள் ஆயத்தப்படுத்திகளுக்கு நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலைகள் இறந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடலாம்.
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடலாம்.
இன்றைய வீரா அந்த வரலாறு வலிக்க போவது ஒரு காலையா?
நாளைய வரலாறு 9 கல்லூரி மாணவர்களா?
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்,
கை வெட்டுங்க. உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் மறந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நாளையும் சிறந்த காலை யார் என்று ஒரு தெரிந்து பார்ப்போம்.
இன்றைய வீரா,
நாளைய வரலாறு,
இன்றைய வீரா அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காலையா?
நாளைய வரலாறு 9 கல்லூரி மாணவர்களா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், வீரர்களின் ஊக்கம் மறந்து
கை வெட்டுங்க. உங்களது கரவோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
நாளையும் சிறந்த காலை
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா?
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா?
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்தில் திணித்து
உறவினர் ஊக்க குரல் கேட்டு ஆடும் காலையே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா?
ராவணன் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
இல்லை நீ என்ன மூட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வட்டம் அமைத்து வடக்கையில் சூட்டி நெற்றி திலகமிட்டு நிறைமாலை பூட்டி மண் அள்ளி கை வைத்து அரவணைக்கும் நேரத்தில் நாலுகால் பாய்ச்சலே உன் வீரியம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி குத்தி கிழிக்கும் கொம்புகளை நேர்மைக்கு விதித்தாடி நிலம் கொத்தி மண்போவும் தெய்வ அருள்வாக்கு திகழ்த்திட காலையா
காளையர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்ப நேரங்கள் நெருங்கி விட்டன.
அவர்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டம் என்றாலே செந்தமிழ் வளர்த்தி சிந்து கவிவாடும் மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் என்றாலே கன்னி தமிழ் வளர்த்த கம்பர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் என்றால் கம்பர் புகழ்வார் கன்னி தமிழ் வளர்த்த சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திட கல்லல் ஒன்றிய கீரணி பட்டி
அந்த வீரர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டியோட உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துகிற உங்களது கர ஓசை
நீ வெட்டுங்க. வீரர்களின் ஊக்கம் மருந்து
அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை. ஆனா பொன்னாம்பட்டி அடித்தலைவர் விழாமடிக்காங்க, பொன்னாம்பட்டி அடித்தலைவர் விழாமடிக்காங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பொன்னாம்பட்டி அடித்தலைவர் விழாமடிக்காங்க, பொன்னாம்பட்டி அடித்தலைவர் விழாமடிக்காங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
மாட்டிட உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அழித்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவேற்றது. காலை களம் அழித்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவேற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் மேலூர் நகர் நாகராஜன் காரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
நாங்களும் பழித்த சிவகங்கை மாவட்டம் கள்ளர் நகருக்கு அருகாமல் இருக்கின்ற கீரணிப்பட்டி நத்தகாளியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
அந்த பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா? இல்லை சிவகங்கை நகர் சிவகங்கை மாவட்டத்திற்கு வரலாறு படைத்த அந்த வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் கள்ளர் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற கீரடி பட்டி நத்த காளியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க நண்பர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, அருமையான நாயகனா.
ஒரு காளையா, கட்டுடல் வேலியா? இந்த மாட்டின் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் நாலு நாடு அரசனூர் நாட்டமை குரூப் பாலா தேவரவர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 பரிசு சிவகங்கை மாவட்டம் நாலு நாடு அரசனூர் நாட்டமை குரூப் பாலா தேவர் அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சீட்டி அடியுங்க.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்கு சிவகங்கை மாவட்டம் நாலு நாடு நாட்டமை குரூப் குந்தவை நாச்சியார் அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் சென்னகரம்பட்டி அம்மச்சியம்மன் குழு ரோசாப்பு வீரர்கள் தங்களை தயார்படுத்திக் கொண்ட வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அப்போ பைக்கை சரி பண்ணுவது என்ன பண்ணுவோம்? அவுட்ரு கேட்கவே இல்லை. கிரவுண்டுக்குள்ள மட்டும் தான் கேட்குது, வெளியில கேட்கவே இல்லை. Hello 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 hello. சீக்கிரங்கள் கைப்பற்றுங்கள் வீரர்களை உற்சாக படுத்துங்கள். உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தட்டிட வெற்றி பரிசை நாட்டிட மதுரை மாநகர் வேலூர் நகருக்கு பெருமை சேர்த்திடவா? இல்லை சிவகங்கை மாவட்டம் அந்த கல்லல் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற கீரணி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டியடிகள் கைதட்டி
இந்த பாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் வேலூருக்கு அருகாமையில் இருக்கின்ற கூத்தப்பன்பட்டி ரமேஷ் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 101 சிறப்பு பரிசு. வேலூர் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற கூத்தப்பன்பட்டி திரு ரமேஷ் அவர்கள் சார்பாக 101 சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது. அத்துணை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்துட்டமா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
வேலூர் நகர் நாகராஜபுரத்து காவி காலமிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
சிவகங்கை மாவட்டம் கள்ளர் நகர் கீரணிப்பட்டி நண்பர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இதற்கு அடுத்த சுற்று ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மாவட்டம் நாலு நாடு அரசர் நாச்சமை குரு குந்தவை நாச்சியார் காலை அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் மேட்டுப்பட்டி பால்பாண்டி குழுவினர் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்திருக்கிறது. காலங்கள் கடந்து விட்டன. பரிசு சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியில் ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் காஞ்சிரகால் எஸ் எம் மதிவாணன் அவரது காலை எதிர்கொள்வதற்காக மன வீரர்
சீட்டியடிகள் கைதட்டுகள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கம் ஊக்கம் தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
யாளருக்கு பெருமை
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வீரர்களே தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம். ஹலோ, லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
ஹலோ ஹலோ, தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்ட மேலூர் நாகராஜ் அவரது ஹாரி காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையில் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் கீரணிப்பட்டி ஸ்ரீ நத்த காளியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில் பரிசுகளை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு வறுமை சேர்த்திடலாம்.
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
Hello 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 hello.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இன்றைய வீரர் அந்த வரலாறு மதிக்க போவது ஒரு காலையா?
நாளைய வரலாறு 9 கல்லூரி மாணவர்களா?
அண்ணே மைக் செட் அண்ணே கரெக்டா வைக்கணும். ஓட விட்டு ரசிப்பது மஞ்சி விரட்டு,
நாம விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சி விரட்டு என்ற ஒரே நாட்டத்தோடு தற்சமயத்திலே களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மேலூர் நாகராஜ் அவரது ஹாரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையில் அடகிய வீரம் என்ற நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்ட கல்லல் ஒன்றியம்
சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு.
சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாட்டின் வடமாடு அமைப்பாளர் கணேசன் அவர்களை சக்கந்தி விழாக்குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
உங்களது கரபோசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் மருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட நாளைய வரலாறு.
இன்றைய வீரம் அந்த வரலாறு வலிக்க போவது ஒரு காலையா?
9 கல்லூரி மாணவர்களா?
அஞ்சூர் நாட்டின் வடமாட்டினுடைய அமைப்பாளர் கணேசன் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பன்னாடு போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. ஒரு மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பத்து தலைமை சிறப்பு பரிசனை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
பெண்கள் உழவையிட்டால் காலை சதுராடு,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
ஆண்களின் விசில் சத்தமா?
யார் என்று பொறுத்திருந்த பார்ப்ப நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீரா இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சி நாங்கள் பேசக்கூடிய வசனங்கள் அத்தனையும் எழுதி கொடுத்திய மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு மேல வளவு அன்பு சகோதரர் வாக்கும் கம்பர் பட்டம் பெற்ற சேரும் சிறுகுடி நாடு மேல வளவு அன்பு சகோதரர் மாயி தேவர்கள் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றிகள் உரித்தாக்கிக் கொள்கிற நேரங்கள் நெருங்கி விட்டன.
நாளைய வரலாறு. காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துகிற நேரங்கள் நெருங்கிவிட்டன.
கை தட்டுங்க.
காலங்கள் கடந்து விட்டன.
உங்களது கர ஓசை
வீரர்களின் நோக்கம் மருந்து
ஆட்டம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆட்டம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இன்றைய வீரம் இந்த வரலாறு படைக்க போவது ஒரு காலையா கட்டுடல் மேனையா?
நாளைய வரலாறு ஒன்பது வீரர்கள். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு வருவதற்கு காலையும் சிறந்த காலை.
மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா,
சிவகங்கை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடலாம்.
வெள்ளையர் விரட்டால் விரட்டி அடித்த வீரம் உங்கள் வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
நாடு கட்டி போரடித்த பாண்டிய மண்ணிற்கு பெருமை சேர்த்திடலாம்.
இன்றைய வீரர் அந்த வரலாறு போவது ஒரு காலையா?
நாளைய வரலாறு. 9 வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றன.
முடியும் என்பது மாவட்டம் நிக்கணம் இல்லாதவர்க்கு எக்கணமும் இல்லை.
முடியாது என்பது கோழைத்தன.
வீரம் இல்லா நெஞ்சம் பயந்து ஓடு, வென்ற நெஞ்சம் துணிந்து ஆடு. வீரமும் விவேகம் ஒரு சேர வெற்றி பெற வருவதற்கு வீரர்கள் தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ். கடைசி 5 நிமிட நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மாட்டிகளை உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரருக்கு பெருமை சேர்த்திடலாம்.
இன்றைய வீரர் அந்த வரலாறு ஒதுக்க போவது ஒரு காலையா,
நாளைய வரலாறு. 9 கல்லூரி மாணவர்களா?
இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவீடு ஓட்டமா? வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற 9 நண்பர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
முத்தமிட துடிக்கின்ற 9 வீரர்களா?
சத்தமோ இல்லை முத்தமா, யார் என்று பொறுத்திருந்த பார்ப்பா.
ஈட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்,
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரமோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களை ஊக்கம் மருந்து வெற்றி பரிசு நிலை நாட்டிட
நேரங்கள் நெருங்கி விட்டனா.
காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றன.
வீரர்களே தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 4 கடைசி 4 நிமிடம், கடைசி 4 நிமிட நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம். மதுரை மாவட்டம் என்றாலே செந்தமிழ் வளர்ச்சி, சிந்து கவிபாடு, பூங்கா நகர பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட, அந்த மீனாட்சி அம்மன் புகழ் ஓங்கிட, மதுரை மாவட்டம் மேலூர் நாகராஜ் அவரது வாரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
நாங்களும் சளைத்தவர்கள் அல்ல, தடை 100 வந்தாலும் வெற்றி என்னும் இலக்கோடு ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்கை வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட,
கன்னி தமிழ் வளர்த்த கம்பர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட,
கம்பர் புகழ்வாடி கன்னி தமிழ் வளர்த்த சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திட.
கீரணிப்பட்டி நத்தகாளியம்மன் குழு வீரர்கள்.
லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
ரொம்ப அமைதியர்களை சீரியர்கள் கைதட்டிய வீரர்கள்
உற்சாகப்படுத்துங்க வீரர்களை, ஊக்க மருந்து
உங்களது கர ஓசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட,
வெற்றி பரிசை நிலை நாட்டிட,
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
சிவகங்கை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடவா,
பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா?
கம்பர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க
உங்களது கர ஓசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட,
வீரர்களின் ஊக்கம் மருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட,
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, 9 கல்லூரி மாணவர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
லாஸ்ட் அண்ணே முன்னாடி உட்கார காலுக்கு மட்டும் லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம். அண்ணே இண்டிவிஜுவலா முன்னாடி உட்கார முட்டினா காலுக்குள்ள முட்டானா எம்பி மட்டும் முட்டினா மாடு வெட்டி வச்சுனா கவனம் வராது. சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துக.
கை தட்டுங்க
உங்களது கர ஓசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட,
வீரர்களின் ஊக்கம் மருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட,
மாட்டின உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆடுபுடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அழகான சீரியலை கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தட்டிட,
வீரர்களை ஊக்கம் அறிந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட,
காலையும் பிறந்த காலை
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வாழ் ஒரு ஆளு சீட்டி அடியுங்கள், கை தட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துக. உங்களது கர ஓசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட,
வீரர்களை ஊக்கம் மருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட, காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றன.
வீரர்கள் நெருங்கி விட்டன. சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்தின காலையில் சிறந்த காலை.
கை தட்டுங்க வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
லாஸ்ட் 1 மினிட் சீட்டி அடியுங்கள், கை தட்டிய வீரர்கள் மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
உற்சாகப்படுத்துங்க.
அற்புதமான ஒரு சுற்று நடந்து முடிந்த சுற்று. சிவகங்கை மாவட்டம் கீரணிப்பட்டி ஸ்ரீ நத்தகாளியம்மன் வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடி கடைசி சில நிமிடங்களில் வெற்றி வாய்ப்பினை இழந்த மதுரை மாவட்ட மேலூர் நாகராஜ் காரி காலையோட உரிமையாளருக்கு விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.